வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பெங்களூர் கண்டோன்மெண்ட் பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள், அதுவும் குறிப்பாக இரவு நேரங்களில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக 3 ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கிறது. இந்த 3 முக்கியமான ரயில்களுமே தமிழகத்தை இணைக்கக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் என்னைக்கு மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம பார்த்துடலாம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 12658 அப்படிங்கிற நம்பரில் KSR பெங்களூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய சென்னை மெயில் ரயிலானது வருகிற அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. வழக்கமாக நைட்டு 10:40 மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது புறப்பட்டுட்டு பெங்களூர் கண்டோன்மெண்ட் வழியாக இயங்குவதற்கு பதிலாக இந்த ரயிலானது யஸ்வந்த்பூர் மற்றும் SMVT Bangalore வழியாக இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக அன்றைய தினம் சென்னை போகிறவங்க நிச்சயமாக KSR Bangalore வரைக்கும் வரணும் அப்படிங்கிற அவசியம் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் யஸ்வந்த்பூரில் வெயிட் பண்ணி இந்த ட்ரெயினில் ஏறிக்கலாம், அல்லது SMVT பெங்களூர்லையும் வெயிட் பண்ணி இந்த ட்ரெயினில் ஏறிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16022 அப்படிங்கிற நம்பரில் அசோகபுரம், மைசூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அசோகபுரத்தில் இருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய காவேரி எக்ஸ்பிரஸ் ரயில். இது தினமும் இயங்கக்கூடிய ரயில் தான். இந்த ரயிலானது வருகிற அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி நைட்டு 8:10 மணிக்கு அசோகபுரத்தில் இருந்து புறப்பட்டு மைசூர் பெங்களூர் வழியாக இயங்கக்கூடிய இந்த ரயிலானது KSR Bangalore வரைக்கும் வந்துட்டு அங்கே இருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வழியாக இயக்கப்படாது. அதற்கு பதிலாக யஸ்வந்த்பூர் வழியாக இயக்கப்படும். ஆக யஸ்வந்த்பூரில் காவேரி எக்ஸ்பிரஸை அன்னைக்கு, அதாவது 30ஆம் தேதி அக்டோபரில் நம்ம பிடிச்சிடலாம். ஆனால் SMVT பெங்களூருக்கு இந்த ட்ரெயின் வராதுங்க. ஏன்னா முன்னாடி சொன்ன ட்ரெயின் சென்னை மெயில் அப்படிங்கிறது SMVT Bangalore வழியாக இயக்கப்படுகிறது. ஆனால் இந்த ட்ரெயின் வந்து யஸ்வந்த்பூர்லேருந்து அப்படியே நேராக பையப்பனஹள்ளி வழியாக வந்துடும். அதனால் இந்த ட்ரெயினை நம்ம யஸ்வந்த்பூரில் தான் பிடிக்க முடியும். இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22135 மைசூர்லேருந்து ரேணிகுண்டா வரைக்கும் இயக்கப்படக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ட்ரெயினானது வருகிற அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி நைட்டு 9:10 மணிக்கு மைசூரில் இருந்து புறப்பட்டு ரேணிகுண்டா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது யஸ்வந்த்பூர் SMVT Bangalore வழியாக இயக்கப்படும். பெங்களூர் கண்டோன்மெண்ட் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படாது அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி இந்த 3 ரயில்களில் பயணிக்க திட்டமிட்டிருந்த பயணிகள் நிச்சயமாக மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒன்று KSR பெங்களூருக்கு வரணும், இல்லைன்னா யஸ்வந்த்பூருக்காவது வரணும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.